கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. திருவருகை காலம் மூன்றாவது வாரம் திங்கட்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, ஆண்டுடைய பிறப்பு விழாவை பெருமகிழ்ச்சியோடு கொண்டாட நாம் நாட்களில் நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்களில நாம் ஆண்டவரை கண்டுகொள்ள வேண்டும், ஆண்டவரை பிறருக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும். அப்படியானால் நாம் தூய ஆவியால் நிரப்பப்பட வேண்டும். இன்றைய முதல் வாசகத்தை பார்க்கின்ற பொழுது பாலாக்கு அரசன் பிலேயாமை அழைக்கின்றான். எதற்கு? இஸ்ராயேல் மக்களை சபிப்பதற்காக, இஸ்ராயேல் மக்களின் வளர்ச்சியை தடுப்பதற்காக, சாபத்தை அவர்கள் மேல் நிரப்புவதற்காக அழைக்கப்படுகின்றான். ஆனால் பிலேயாம் அங்கே வந்து நின்று இஸ்ராயேல் மக்களை சபிப்பதற்கு பதிலாக அவர்களுக்கு ஆசி கூறுகின்றார். ஏனென்றால் எண்ணிக்கை இருபத்தி நான்கு ஒன்னிலே படிக்கிற பொழுது ஆசி கூறுவதே ஆண்டவருக்கு விருப்பம் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி இருக்கிற பொழுது ஆண்டவர் தம் மக்களை ஆசீர்வதி விருப்பம் கொள்ளுகின்ற பொழுது வேறு எந்த தீய சக்திகளும் அவர்களை தாக்காது, வேறு எந்த தீய சக்திகளும் அவர்களை மேற்கொள்ள முடியாது. இதோ இங்கே பிலேயாமினுடைய வார்த்தைகள் சபிப்பதற்கு பதிலாக ஆசீராக மாற்றி போடப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஆண்டவரை சார்ந்திருக்கின்ற பொழுது, ஆண்டவர் நமக்கு பக்க பலமாய் இருக்கின்ற பொழுது, ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்கின்ற பொழுது, எந்தவித பில்லி சூனிய கட்டுகளோ, மாந்திரிக கட்டுகளோ, அந்தகார சக்திகளோ, இந்த உலகத்தின் தலைவர் சாத்தானுடைய எந்த மாய வஞ்சக வலைகளோ எதுவும் நம்மை தொட்டுவிட முடியாது. ஏனெனில் கடவுள் தன் இரத்த வளையத்துக்குள் நம்மை வைத்து பாதுகாத்து பராமரித்துக் கொண்டிருக்கின்றார். இதைத்தான் திருப்பாடல் வரிகள் சொன்ன, உன் பக்கம் ஆயிரம் விழுந்தாலும் உன் வலப்பக்கம் பதினாயிரம் விழுந்தாலும் எதுவும் உன்னை தீண்டாது, எதுவும் உன்னை தாக்காது. எனில் ஆண்டவரை நீ புகழமாக்கி கொண்டிருக்கின்றாய், ஆண்டவரை உனக்கு கேடயமாய் கொண்டிருக்கின்றாய். எரேமியா புத்தகம் பதினேழு படிப்பதை போல ஆண்டவர் என் வலப்பக்கத்திலே வலிமை வாய்ந்த வீரனை போல் நிற்கின்றார். ஆண்டவர் நமக்கு துணையாக இருப்பார். இதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறதாகவே ஆண்டவர் நம் சார்பாக இருக்கிற பொழுது எதுவும் ஒன்று செய்ய முடியாது. பெரும்பான்மையான சமயங்களே நாம் பயத்தினாலே இவர்கள் இதை செய்து விடுவார்களோ, இவர்கள் இதை செய்தனால் எனக்கு இந்த நோய் வந்து விட்டதோ, இந்த பலவீனம் இருக்கிறதோ, இந்த தோல்வி என்னை தழுவி கொண்டிருக்கிறதோ, என் வாழ்க்கையில் இது முட்டுக்கட்டையாக இருக்கிறது, இதற்கு இந்த பில்லிசூனிய கட்டுகளும் இந்த மாந்திரிக கட்டுகளும் காரணம் என்று சொல்லி எத்தனையோ பேரை தவறாக பயன்படுத்தலாம். நம்பாதீர்கள். நம் கடவுள் நம்மோடு இருக்கின்ற பொழுது, நம் கடவுள் நம் சார்பாய் இருக்கின்ற பொழுது எந்த சக்திகளும் உங்களை நெருங்கி வர முடியாது. அதுதான் பவுல் சொல்லுவார், ஆண்டவர் என் சார்பாக இருக்கின்ற பொழுது எனக்கு எதிராக நிற்கக்கூடியவன் யார்?
ஆண்டவர் என்னை வழிநடத்துகின்ற பொழுது எது என்னை தடுத்து விட முடியும்? இஸ்ரேல் மக்களை இறைவன் வழிநடத்தி வந்தார். செங்கடல் குறுக்கே வந்தது, எரிக்கோ மதில் குறுக்கே வந்தது. அனைத்தையும் கடவுள் தவிடுபொடியாக்கினார். அதே கடவுள்தான் நம்மோடு இருக்கின்றார். நம்மோடு இருக்கின்ற கடவுள் நமக்கு எதிராக இருக்கின்ற வஞ்சனைகளை உடைத்து போடுவார், சாபங்களை ஆசீராக மாற்றி போடுவார், நமக்கு பக்க பலமாயிருந்து நம்மை வழி நடத்துவார். அப்படி என்றால் நம் ஆவியால் நிறைக்கப்படுகின்ற பொழுது, இயக்கப்படுகின்ற பொழுது இத்தகைய ஆசீரை நாம் பெற்றுக்கொள்வோம். ஏனெனில் கடவுளில் ஆவியால் இயக்கப்படுகின்றவர்களே கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுகின்றது. கடவுளுடைய பிள்ளைகளாய் நாம் வாழ முற்படுவோம். ஆண்டவருடைய ஆவியால் நிறைக்க வல்லமை கேட்போம். திருப்பாடல் ஐம்பற்றி ஒன்னிலே படிப்பது போல, ஆண்டவரே புத்துணர்வு தருகின்ற ஆவியை, புது வாழ்வு தருகின்ற ஆவியை என்னுள்ளே நிரப்பியருளும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி மன்றாடுவோம். பெந்தகோஸ்த நாளிலே திருத்தூதர்கள் பெற்றுக்கொண்ட அதே ஆவியின் அபிஷேகத்தை நாமும் பெற்றுக்கொள்வோம். இப்படி தூய ஆவியால் நாம் நிரப்பப்படுகின்ற பொழுது நன்மை செய்பவர்களாக மாறுவோம், நல்லதை பேசுபவர்களாக இருப்போம். யாருக்கும் எதிலும் தீமை செய்ய மாட்டோம், பிறருக்கு எதிராக புறம் கூற மாட்டோம், பிறரை சபிப்பவர்களாக இருக்க மாட்டோம், தீய வார்த்தைகளை உச்சரித்து பிறருடைய மனத்தை புண்படுத்துபவர்களாக இருக்க மாட்டோம். மாறாக ஆசி கூறுபவர்களாக, அன்பு மொழி பேசுபவர்களாக, அரவணைத்து செல்பவர்களாக நாம் இருப்போம். ஆகவே இந்த இரண்டாவது நிகழ்வாக நாம் ஆவியால் இயக்கப்பட கடவுளை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது நம் வாழ்வு மாற்றப்படும். இப்படி மாற்றப்படுகின்ற பொழுது நம்மும் உள்ளத்திலே பிறக்கின்ற இயேசுவை நம்மால் கண்டுகொள்ள முடியும். ஏனெனில் ஒன்று கொரிந்தியர் பன்னிரண்டு மூன்றிலே படிக்கணும், தூய ஆவின் துணையின்றி எவருமே இயேசுவை ஆண்டவர் என்று அறிக்கையிட முடியாது என்று சொல்லி நம் உதடுகள் அல்ல, நம் உள்ளம் ஆண்டவரை அறிக்கையிடும். எப்பொழுது? இயேசு இயேசுவின் ஆவி நம்மிலே தங்குகின்ற பொழுது. எலிசபெத் அம்மாள் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவுடன் அன்னை மரியாளை அங்கீகரிக்கின்றார். அன்னை மரி உதரத்திலிருந்து இயேசுவை அங்கீகரிக்கின்றார். அதே போல நாமும் தூய ஆவி ஆட்கொள்ளப்படுகின்ற பொழுது நம்மிலே வாழ்கின்ற, நம்மோடு இருக்கின்ற மக்களில் வாழ்கின்ற இயேசுவை கண்டுகொள்ள முடியும். அப்பொழுது நாம் பிறரை மதிப்பவர்களாக இருப்போம். பவுலடியார் சொல்வதை போல பிறரை நம்மை விட உயர்வாக நினைப்போம். நம்மை சார்ந்தவற்றவை அல்ல, மாறாக பிறரை சார்ந்தவை பற்றியே எண்ணுபவர்களாக மாறுவோம். அப்பொழுது இந்த சமூகத்திலே, நம் உள்ளத்திலே, நம் இல்லத்திலே, நாம் வாழ்கின்ற இடத்திலே இயேசு பிறப்பார். அன்பு சொந்தங்களே, இது இன்றைய செய்தியின் வழியாக இறைவன் நமக்கு கொடுக்கின்ற இரண்டு கருத்துக்கள். ஒன்று, கடவுள் நம்மோடு இருக்கின்ற பொழுது நம் வாழ்வில் இருக்கின்ற சாபங்களை ஆசீராக மாற்றி போடுவார். நமக்கு எதிராக எத்தகைய வஞ்சனைகள் வந்தாலும் அதை உடைத்து போட்டு நம் வாழ்வை மேன்மையடைய செய்வார். இரண்டாவதாக, தூய ஆவியால் நாம் நிறைக்கப்பட்டு வழிநடத்தப்படுகின்ற பொழுது கடவுளை அங்கீகரிப்போம், ஏற்றுக்கொள்வோம், நல்லவர்களாக இருப்போம், நன்மை செய்வோம். இத்தகைய அருளுக்காக ஜெபிப்போம். கடவுள் நம்மோடு இருக்கின்றார். தூய ஆவிதாமே நம்மை நிறைவான வழியில் வழிநடத்தி செல்லுவாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது, மதில் போல் சூழ்ந்திருப்பார், துன்பங்கள் நெருங்காது. கலங்காதே மனமே, கலங்காதே மனமே, அன்பான தேவன் அரவணைப்பார், கலங்காதே மனமே. ஆண்டவர் துணை இருப்பார், ஆபத்து அணுகாது.